பிரதமர் பதவியை திடீரென ராஜினாமா செய்து குடியரசுத் தலைவரிடம் கடிதம் வழங்கியுள்ளார் Modi. இதனால் பாஜக தலைமையக நிர்வாகிகள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூற்று தொன்னூற்று ஓரு இடங்கள் கிடைத்துள்ளது. பாஜக தனித்து இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதமர் Modi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் Modi யை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. தற்போதைய மக்களவையை கலைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து வரும் எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை Modi மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொள்வார் என தகவல் வெளியாகியுள்ளது. புதிய அமைச்சரவையும் பதவியேற்கும் என தெரிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்திற்கு பிறகு உறுதியான தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே குடியரசுத் தலைவரின் இல்லத்துக்கு சென்ற பிரதமர் Modi குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்தார். பின்னர் தற்போதைய பதினேழாவது லோக்சபையை கலைக்கவும் பரிந்துரை செய்து மீண்டும் ஆட்சி அமைக்க உரிமை கோரியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.